செவ்வாயோட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் 2 வருஷமோ, ராகுவோட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் உதாரணத்திற்கு ஒரு 4 வருஷமோ ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். நீங்கள் இப்பயும் சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லை இல்லை நான் புத்திசாலின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் நம்மளை ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஏன்னா ஒரு கிரக சேர்க்கைகளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னா, இந்த கிரக சேர்க்கைகளுக்கு ஒரு சில கிரக சேர்க்கைகள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வரும்போது உதாரணமாக இப்போ மேஷ லக்னம் 8ல் செவ்வாய் ராகு இருக்குது, அது வந்து நமக்கு வந்து பெரிய பாதிப்பை கொடுக்குமா? கொடுக்காது. ரிஷப லக்னம் இருக்குது, ரிஷப லக்னத்துக்கு 8ல் செவ்வாய் ராகு இருக்கா, கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்குமா? பாதிப்பை கொடுக்கும். அடுத்து மிதுன லக்னத்துக்கு 8ல் செவ்வாய் ராகு கண்டிப்பாக பெரிய பாதிப்பை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரீமான நிலைமையை கொடுக்கும். இது வந்து இருக்கவே கூடாது. இது மிதுன லக்னத்துக்கு 8ல் செவ்வாய் ராகு. இதே கடக லக்னம் 8ல் செவ்வாய் ராகு இருக்குது, ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்காது. கன்னி லக்கணம் 8ல் செவ்வாய் ராகு கண்டிப்பாக ஒரு 2 வருஷ காலம் பெரிய போராட்டத்தை கொடுக்கும். 2 வருஷம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு அலைய விடும். அதே துலாமில் செவ்வாய் ராகு கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்குமா? கண்டிப்பாக 8ல் செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். விருச்சிக லக்கணம் 8ல் செவ்வாய் ராகு இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. தனுசு லக்கணம் 8ல் செவ்வாய் ராகு இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. மகர லக்கணம் 7 லக்கணம் 8ல் செவ்வாய் ராகு இருக்குது, 2 வருஷம் காலம் பாதிப்பு இருக்கும். அதேமாரி கும்ப லக்கணமாக வரும்போது 8ல் செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். மீன லக்கணம் 8ல் செவ்வாய் ராகு இருக்குது, பயப்பட வேண்டாம். அப்போ மிதுன லக்கணமோ இல்லை துலா லக்கணமோ இல்லை கும்ப லக்கணமோ இந்த ஏழு லக்கணம் போகும்போது செவ்வாய் ராகு எங்கே இருந்தாலும் பாதிப்பை கொடுக்குமோ? பாதிப்பை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருங்க.